ராணிப்பேட்டை மாவட்டத்தில் களைகட்டும் விநாயகர் சதுர்த்தி. பூக்கள், பழங்கள், காய்கறிகள் விற்பனை படுஜோர், வியாபாரிகள் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டிலும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்தும் பழங்கள், பூக்கள் படையலிட்டும் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்வதும் இந்துக்களிடம் வழக்கமாக உள்ளது. விநாயகருக்கு எருகம்பூ மற்றும் அருகம்புல் உகந்தது என்பதாலும் விநாயகர் சதுர்த்திக்கான வழிபாட்டில் விளாம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா ஆகிய பழங்கள் இடம்பெறும் என்பதாலும் அந்த பழங்கள் உட்பட ஏராளமான பழங்களின் விற்பனை சூடு பிடித்துள்ளது. மேலும் விநாயகருக்கு கொழுக்கட்டை, கொண்டக்கடலை முக்கியமான படையல் உணவுகள் என்பதால் கொண்டைக்கடலை, அவல் பொரி விற்பனையும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், சோளிங்கர், நெமிலி, வாலாஜா, ஆற்காடு, ராணிப்பேட்டை கலவை போன்ற பல்வேறு பகுதிகளில் சாலையோரங்களில் அமைக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்ட மினி விநாயகர் சிலைகள், பழங்கள், காய்கறி வகைகள், அவல் பொரி ஆகியவற்றை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி என்பதால் காய்கறிகள், பழங்கள் மற்றும் பூக்கள் விற்பனை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.